நண்பர்களுக்கு வணக்கம். தோழர் ஆம்பல் காமராஜ் அவர்கள் எழுதிய சிராய்ப்புகள் அப்படிங்கிற இந்த கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு சில கவிதைகளை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் பதிப்பு டிசம்பர் 2024, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை நெருங்க போகுதா? ஆமாம், 7-8 மாதம் ஆயிடுச்சு. பக்கம் 138 பக்கங்கள். விலை வந்து ரொம்ப குறைவு தான். எழுத்துக்கு என்ன விலை இருக்க போது சொல்லுங்கள். நல்லதை கற்றுக்கிறது, ஒரு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து எவ்வளோ விலை கொடுத்தாலும் பத்தாது. ஆனாலும் தோழர் வந்து விலையை பதிவிட்டிருக்கிறாங்க, 200 ரூபாய் மட்டும்தான். நிச்சயமாக புத்தகங்களை வாங்கி படிங்க. அதுதான் எழுத்தாளர்களுக்கு நாம் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இருக்கும். வேறு என்ன செஞ்சிட போகிறோம்? சக மனிதர்கள், சக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வாழ்ந்த நம்மளோடவே பயணிக்கிறவங்க ஒரு தனிப்பட்ட திறமையில் ஒரு ஆளுமையில் இருக்கும் பொழுது அவர்களை கொண்டாட தவறிவிட்டோமே ஆனால் வேறு எதைத்தான் நாம் செய்ய போகிறோம்? அப்படிங்கிறதுனால சக எழுத்தாளர்களை மதிக்க வேண்டிய, அவர்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டிய பொறுப்பும் நம்மளை மாதிரியான பொதுமக்களிடம் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அதற்கான வேலையாக தான் இதையும் கூட நம்ம செய்கிறது. இந்த வகையில் முதல் கவிதை அவங்களோட பகிர்ந்துக்கிறதுல அந்த இளமையான தாடி அப்படின்னு ஒரு கவிதையின் தலைப்பின் கீழ் கவிதை ஒன்று. என்ன தாடியை பற்றி என்னடா எழுதியிருக்க போகிறாரு அப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனாலுமே நல்லா இருந்துச்சு. இப்போலாம் பசங்க தாடி வச்சுருக்கிறத பார்க்கையில் கோபம்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, அதனுடைய தனித்துவம் போச்சோ அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு கவிதை அப்படியே வரும்போது, அந்த இளம் வயதில் அரும்பிய தாடிதான், அந்த இளம் வயதில் அரும்பிய தாடிதான் உண்மையும் அழகும் போல, உண்மையும் அழகும் போல எனக்கு இப்போது வைத்தாலும் இந்த நரை விழுந்த வெண்தாடி மிக அழகாகத்தான் இருக்கும். ஏன்னா இப்போது தாடி வச்சா கூட ரொம்ப அழகாகத்தான் இருக்கும். உண்மைக்கு புறம்பாக ஒருபோதும் நான் மயிரை கூட வளர்ப்பதில்லை. இந்த ரெண்டு வரி தான் எனக்கு ரொம்ப ஏதோ ஒரு மாதிரி பகிரங்கமாக தலையில் கொட்டுற மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. அதாவது உண்மைக்கு புறம்பாக நான் ஒருபோதும் மயிரை கூட வளர்ப்பதில்லை. ஓ, என்னையா இன்றைக்கி என்னென்னவோ நடக்குது நம்மளை சுற்றி. அது தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், இந்தியாவிலையா இருக்கட்டும், உலகத்துலையாவது இருக்கட்டும், என்னென்னவோ நடக்குது. ஆனால் கவிஞர் எழுத்தாளர் என்ன சொல்கிறார் தோழர் ஆம்பல் காமராஜ் அப்படின்னா, உண்மைக்கு புறம்பாக ஒருபோதும் நான் மயிரை கூட வளர்ப்பதில்லை. என்னவோ மிகப்பெரிய விஷயத்தை சொல்ல வந்து நாசுக்கா ஏதோ தாடி மூலியமாக சொல்லிட்டு போயிட்டாரோ தோழர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறையா நிறையா விஷயங்களை இதில் என்னவோ அது அவரோட நேரடியாக தொடர் ஒரு பெரிய உரையாடல் நிகழ்த்தினா இதுக்கான பதில் கிடைக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த மாதிரி இந்த ரெண்டு வரி, குறிப்பாக அந்த வார்த்தை ஏதோ ஒன்று சொல்கிறாரு தோழர், நிச்சயமாக கேட்போம் நம்ம. சம்புத்தட்டையில் வைத்த கூரை வீடு. கூரை வீடை பற்றின அனுபவம் சொல்ல வேண்டியதில்லை. முன்னாடி ஒரு ஓட்டு வீடு, இப்போ நிகழ்காலத்தில் வாழ்கிற எங்களுடைய வீடுமே கூரை வீடு தான். எல்லோரும் வர்றவங்க ஒரு ஆறுதலுக்காக சொல்கிறது என்ன அப்படின்னா, கூரை வீடு நல்லதுதான்ப்பா, அடிக்கிற வெயிலுக்கு இதாப்பா பரவாயில்ல அப்படிம்பாங்க. சரி, இவங்க நம்ம மனசை நோகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஆறுதலான சொற்களை பயன்படுத்திட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது. அந்த வகையில் சம்புத்தட்டையில் வேய்ந்த கூரை வீடு அப்படின்னு இந்த கவிதையை முழுசாக படித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேங்க. உண்மையிலேயே அதில் வாழ்ந்தது, இதெல்லாம் வாழ்ந்தது, வேடிக்கை பார்த்ததெல்லாம் எழுத முடியாது. வாழ்ந்தது, நம்ம வாழ்கிறது, நான் சககாலத்தில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அந்த கவிதையை முழுவதுமே படிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் நினைக்கிறேன். கோடை காலத்தில் அனலை பொறுத்துக்கொள்கிறேன், கோடை காலத்தில் அனலை பொறுத்துக்கொள்கிறேன். காற்றும் மழையும் எப்போது வரும் என்று தெரியாது, காற்றும் மழையும் எப்போதும் வரும் என்று தெரியாது. நிம்மதியை இழந்தவனாகவே எப்போதும் இருப்பேன். தவிப்புகள் இல்லாமல் ஒருபோதும் இருந்தது இல்லை. வீட்டிற்குள் இருந்து அண்ணாந்து பார்த்தால் மோட்டு வலையின் வழியே தெரியும் அந்த நீல வானத்தின் வெண்மேகங்கள் என்னை அழைக்கும். மழைக்கு முன்னதாக உருவாகும் அந்த கருமேக கூட்டங்களால் மகிழ்ச்சி பொங்கும் அதே வேளையில் என்னை ஆனந்தத்திலிருந்து விடுவித்து அளவைக்கும். மழை பொழிந்து நிறைத்து விட்டு போன பிறகு கூட்டி தள்ளிவிட்டு தரையில் சாக்குகளை விரித்து போட்டு குளிர் அடங்கா உறக்கம் துளைத்து அதிகாலை சேவல் கூவ விழித்து பார்த்தால் தலைக்கு மேலே அட்டைகள் முழு முழுவென்று ஊர்ந்து கொண்டிருக்கும். சம்புத்தட்டையில் வேய்ந்த என்னுடைய கூரை வீட்டின் அந்த அட்டைப்பூச்சி பயங்கரமாக வேலை செய்யுங்க. ஐயோ, ட்ரெஸ்ஸில் இருக்கும், பெட்ஷீட்டில் இருக்கும். சொன்ன மாதிரி கோடை காலத்தில் வெயில பொறுத்துக்கிறேன், மழை காலத்தில் கொஞ்சம் சிக்கல் இல்லையா, அப்படியே மழை பெஞ்சாலும் எல்லாம் நிரப்பி தள்ளிட்டு சாக்கை போட்டு படுத்தோம்னாலும் காலையில் எழுந்திரிக்கையில் அப்படியே அட்டைப்பூச்செல்லாம் இருக்கும் அப்படின்னு. அந்த சிவப்பட்டை ரொம்ப பயங்கரமாக இருக்கும். கருப்பட்டை அதிகமாக இருக்கும், ஆனால் பயம் கம்மியாக தரும். இந்த சிவப்பட்டை கம்மியாக தான் இருக்கும், ஆனால் பயத்தை அதிகமாக தரும். அந்த அட்டைப்பூச்சியை தான் அது அப்படி இருக்கும். அது அந்த கவிதை, இதெல்லாம் வாழ்க்கை, இதெல்லாம் வாழ்க்கை. இந்த மாதிரியான வாழ்வியல் கவிதைகளை பேசுகிறவங்க எப்போவுமே இங்கே சிக்கல் என்னென்னா, கற்பனா சக்திக்கு வந்து மதிப்பு அதிகம் இருக்குங்க. இயல்பாக பேசுகிறேன், நடப்பை பேசுகிறேன், வாழ்வியலை பேசுகிறேன், அப்படியெல்லாம் இங்கே வர்றதை யார் ஏற்றுக்கிறா சொல்லுங்களேன். நம்ம இங்கே ஒரு தோரணை இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம யாருங்கிறத வெளிப்படுத்துறதுக்கே மிகப்பெரிய தோரணை தேவைப்படுது. தோரணை எத்தனை காலத்துக்கு நம்ம செய்ய முடியும்? இயல்பான மனிதர்களை, இயல்புடைய குணங்களை நம்ம என்னைக்கு ஆற தழுவி பாராட்ட கற்றுக்கொள்கிறோமோ அன்னைக்கு வந்து இந்த வாழ்க்கையை அர்த்தப்படுங்க. அந்த வகையில் தோழர் ஆம்பல் காமராஜ் மிக எளிய மனிதர், நல்ல பண்புகளுக்கு சொந்தக்காரர், நல்ல சொற்களை, எளிய சொற்களை, வாழ்வியல் சொற்களை பேசக்கூடிய மிக எளிய மனிதர். ரொம்ப அது ரொம்ப அந்த நம்மளை அணுகிற விதமே தோழர் சொல்லுவாங்க தோழர். ஏன்னா இந்த தோழர் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குங்க. அதுக்கு வந்து வயசு கிடையாது.
வயசு கிடையவே கிடையாது. அந்த இணக்கத்துக்குள்ள தோழர் அப்படிங்கும்போது இப்போ நம்ம அதில் வயசு வரவே வராது. அந்த இணக்கம் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை தரும். பரவாயில்லையே, அவங்க கொஞ்சம் வயசில் பெரியவங்க, திறமையாக இருந்தாலும் கூட நம்மளையும் அந்த மனிதனை சக மனிதனாக உணர்றதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து அந்த தோழர்கள்ட்ட நம்ம வந்து கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ என்ன அவசரம் அப்படிங்கிற ஒரு கவிதையின் கீழ் ஒரு குடும்ப சூழல், ஓடி ஆடி வேலை பார்க்குற ஒரு தந்தை, அப்படியா இருந்தாலும் தன்னை ரொம்ப அவங்க தாய், அதாவது மனைவி வேலைக்கு போயிட்டு வந்தாலும் கூட தன் கணவனை ரொம்ப அன்போடு பார்த்துக்கிற ஒரு குடும்ப சூழலில் வீட்டின் தேவைகள் எல்லாம் விரைவாக பூர்த்தி செய்துவிட்டு சு அப்பாடா, அந்த சு அப்பாடா ஒரு பெருமூச்சு இருக்குல்ல, ஒவ்வொரு பெருமூச்சுக்களையும் மிகப்பெரிய ஏக்கத்தினுடைய வாழ்வு அதுக்குள்ளே புதஞ்சு கிடக்குன்னு நினைக்கிறாங்க. அப்பா அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு அது மிகப்பெரிய வேதனையோட வெளிப்பாடு தான் அது. அது மாதிரி கவிஞர் விரைவாக பூர்த்தி செய்து வீட்டின் தேவைகளை எல்லாம் சு அப்பாடா என்று களைப்பு அடங்கி பிரச்சனைகள் எதுவும் அற்று நிம்மதியாக வாழ எனக்கும் ஆசை தான். ஆனால் தினசரி வேலை செஞ்சு எப்படி நான் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தினுடைய பொறுப்பை ஏற்று சுமக்கிற ஒரு ஒரு மனிதனுடைய மனநிலையையும் இந்த கவிதையின் வாயிலாக தோழர் வந்து நமக்கு சொல்கிறாரு. இந்த மாதிரி நிறையா கவிதைகள், இந்த சிராய்ப்புகள் கவிதை தொகுப்புகளை நிறையா வந்துகிட்டே இருக்குது. எல்லாவற்றையும் பேசினாலும் நமக்கும் நேரம் போதாத காரணம் இருக்குது. நிச்சயமாக புத்தகத்தை வாங்கி படியுங்கள், விமர்சனம் செய்யுங்கள், பேசுங்கள், முதலில் பேசுங்கள். அதுவே அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை தரும். இந்த சமூகத்திற்கான மாற்றத்தை, தேவைப்பட வேண்டிய விஷயங்களை எழுத்து வாயிலாக, பேசுதலின் வாயிலாக தான் நம்ம கொண்டு சேர்க்க முடியும், தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதனால் தோழர் ஆம்பல் காமராஜ் அவர்களுடைய சிராய்ப்புகள் கவிதை தொகுப்பை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தோழரிடம் புத்தகம் வேண்டுமானாலும் கேட்டு பெற்று வாங்கி படித்து விமர்சனம் செய்யுங்கள். இல்லை என்றாலும் என்னிடம் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு புத்தகத்தை அனுப்பி வைப்பதற்கான அத்தனை வேலைகளையும் நான் செய்கிறேன். ரொம்ப நன்றி.